பணிவான வணக்கங்கள். 388வது கூட்டத்தில் இருக்கிறோம். ஒரு 35 ஆண்டுகளாக நாம் இந்த இயக்கத்தை, பேர் இயக்கத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த இடைவெளியில் அந்த நோய், தொற்று நோய் வந்த அந்த இடை நேரத்தில் மட்டும் ஓராண்டு ஒன்றரை ஆண்டு நாம் இடைவெளி பெற்றிருந்தோம். மற்றபடி தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். மேலும் தொடர்ந்து பல ஆண்டுகளுக்கு தொடர்ந்து இது நடக்க வேண்டும் என்பது நம் அனைவருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. ஆனால் அதற்கான எல்லா விதமான சூழல்களும் அமைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். காரணம், பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி கையில் பையனுக்கு காசும் இல்லை, கடன் கொடுப்பார் யாரும் இல்லைங்கிற மாதிரி அப்படி நாம் இருக்கிறோம். அந்த நிலையிலே நம்முடைய ஐயா வாங்க, நம்முடைய இந்த இலக்கிய தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய பதிவை நாம் இன்னும் செய்யாமலேயே இருக்கிறோம். தமிழ்நாடு என்று பெயர் இருக்கிறதுனால அதை பதிவு பண்ண ஏதோ தடை இருப்பது போல தெரிகிறது. அதனால் வேறு ஏதாவது தமிழ் தொடர்பான ஒரு தலைப்பை நாம் ஒரு பெயரை நாம் தேர்ந்தெடுத்து அதை பதிவு செய்ய வேண்டும் என்பது போன ஒரு கூட்டத்திலே நாம் எல்லாம் சேர்ந்து பேசினோம்.
திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
அது மட்டுமல்லாமல் முதியவர்கள் கூட்டமாக மட்டுமே இது நடைபெறுகிறது. கல்லூரியில் இருக்கக்கூடிய இளம் மாணவ மாணவிகளையும் அங்கிருக்கக்கூடிய பேராசிரியர்களையும் இந்த மன்றத்திலே உள்ளே ஈர்த்து இணைத்து அது நடத்த வேண்டும் என்பது நம்முடைய விருப்பமாக இருக்கிறது. அதனால் போன ஒரு மாதத்தில் அபிராமி கல்லூரியிலிருந்து 3 மாணவர்கள் வந்து இங்கே பேசினார்கள். இப்போ இந்த மாதத்தில், போன மாதமே வந்து பேச வேண்டியிருந்த அந்த மாணவர்கள் கோவை அரசு கலைக்கல்லூரியிலிருந்து
நம்ம பழமொழி சீரழி நம் தாய்மொழி தலைவர் பேசுகிறார். இருக்கார் பேசுகிறார்.
ம்.
எழுதியிருக்கிறார்.
சரி, கலைக்கல்லூரியிலிருந்து, கோவை அரசு கலைக்கல்லூரியிலிருந்து 3 மாணவர்களை, ஒரு மாணவி 2 மாணவர்களை சென்ற மாதமே நாம் அழைத்திருந்தோம். ஆனால் சென்ற மாதம் அவர்களுக்கு விடுமுறை விட்டு அவர்களெல்லாம் ஊருக்கு கிளம்பி போகக்கூடிய நிலைமையிலே கொஞ்சம் அவசர நிலைமையாக இருந்ததினாலே அவளை அனுப்ப முடியவில்லை. இந்த மாதம் அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த மாணவ கண்மணிகளுக்கு என்னுடைய அன்பான வரவேற்பையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்னவென்றால், அவர்களை பொறுத்து தான் தமிழ்நாட்டினுடைய தலைவிதியே இருக்கப் போகிறது. நாமெல்லாம் போய்விடுவோம், விடைபெற்று கொண்டு போய்விடுவோம். பாருங்க, போன மாதம் நாராயணசாமி போயிட்டார், சாமியப்பன் போயிட்டார், அண்ணாமலை போயிட்டார், ஆதி போய் 10 ஆண்டு ஆச்சுங்களா போயிட்டார், அரங்கசாமி, அடுத்து அரங்கசாமி, அப்படி தொடர்ந்து நம்முடைய முதுமை அந்த விளிம்பு நிலை வாழ்க்கையை அழித்து இழுத்து கொண்டு போகக்கூடிய நிலைமையிலே நாம் இருக்கிறோம். ஆகையினால எதிர்காலம் என்பது தமிழ்நாட்டுக்கு இளைஞர்கள் தான். அந்த இளைஞர்கள் இன்றைக்கு தமிழின்பால் இருக்கிறார்களா என்றால் இல்லை என்று தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த செல் என்று சொல்லக்கூடிய ஒரு கருவியை அவர் மிகுதியாக நம்பி பயன்படுத்துவதனாலே நான் சொல்வதுண்டு, செல்லரித்து போய் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய இளைய தலைமுறைகள் என்று. அப்படியெல்லாம் இல்லாமல் நாம் தமிழின் மீது நாம் அக்கறை செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். காரணம் என்னவென்றால், உங்களுக்கு நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், 2008வது ஆண்டில் யுனெஸ்கோவில் தாய்மொழிகளிலே பல மொழிகள் அழிந்து போகும். அப்படி அழிந்து போகக்கூடிய, இந்த நூற்றாண்டில் அழிந்து போகக்கூடிய மொழிகளிலே தமிழ் 8வது இடத்தில் இருக்கிறது என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார்கள். ரொம்ப காலத்துக்கு முன்னால் பாரதி மெல்ல தமிழ் சாகும் அந்த மேன்மை கலைகள் புவிமிசை ஓங்கும் என்று அந்த பேதை உரைத்தான் என்று ஒரு பேதை சொல்வதாக சொன்னார்கள். என்று யுனெஸ்கோவே சொல்லுகிறது. அதை நாம் பேதை என்று ஒதுக்க முடியாது. அதற்கு 4 காரணங்களை சொல்கிறாங்க. ஒரு காரணம், அந்த மொழியை பேசுகிற மக்களே அதை புறக்கணிப்பது. இரண்டாவது, பிற மொழி ஆதிக்கம்.
பிற மொழி ஆதிக்கத்தினாலே அந்த மொழி சீரழிவுக்கு ஆளாகிறது. மூன்றாவது காரணம், அந்த மொழியை பேசுவது இழிவு. ஆங்கிலத்திலேயோ அல்லது வடமொழியிலோ கலந்து பேசுவதுதான் பெருமை என்று அந்த மக்கள் கருதுகிற போக்கு. அப்புறம் அந்த மக்கள் அப்படியே வலுவிழந்தவர்களாக பொருளாதாரத்திலும் மற்ற வகையிலையும் வலுவிழந்தவர்களாக ஏளனப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிற காரணம் ஒன்று. இந்த நான்கு காரணங்களையும் தமிழ் நிலம் கொண்டிருக்கிறது. அந்த நிலையிலே நாம் விழித்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். எவ்வளவோ காலம் போற்றி வளர்த்து பல ஊழிகளை எல்லாம், சோதனைகளை எல்லாம், சவால்களை எல்லாம், அறைகூவல்களை எல்லாம் தாண்டி வந்த நம்முடைய மொழியை நம்முடைய காலத்திலே தூத்தாடி தூத்தாடி போட்டு உடைத்தாண்டிங்கிற மாதிரி உடைத்து விடுவோமோ என்கின்ற கவலை நம்மளவிலே நிரம்பவே இருக்கிறது. அந்த வகையிலே இளைஞர்களிடத்தில் நாம் கவனம் செலுத்தியாக வேண்டும். பல்வேறு முயற்சிகள் ஒன்றுமில்லைங்க. கோயம்புத்தூரில் தமிழ் என்று நாம் பேசுகிறோம். தமிழ் காப்போம் கூட்டு இயக்கம் எல்லாம் இயங்குகிறது. சங்கங்கள் இயங்குகின்றன, பேரவைகள் இருக்கின்றன, புலவர்கள் இருக்கிறார்கள், தமிழுக்காக குரல் கொடுக்கிறோம் என்று கூறுகின்ற அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள். ஆனால் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா 85% ஆங்கிலத்தில் தான் எல்லா விதமான விளம்பர பலகைகளும் இருக்கின்றன. இது யார் போய் என்ன சொல்வது? ஆக இந்த மாதிரியான ஒரு நிலைமையில உள்ள நிலைமையை சரியாக புரிந்து கொண்டு நாம் செயலாற்ற வேண்டி இருக்கிறது. நம்முடைய மன்றம் கோயம்புத்தூரில் நாம் ஏதோ ஓரளவுக்கு நம்மால் முடிந்த அளவு தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். உங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பும் தேவை. தேவை என்றால் உங்களுடைய வருகை மட்டுமல்ல, உங்களுடைய உழைப்பு மட்டுமல்ல, உங்களுடைய பொருளாதார உதவிகளும் இங்கே தேவைப்படுகின்றன என்பது என்னுடைய ஆதங்கமாக இருக்கிறது. போன சில மாதங்களிலே நாம் ஒரு புதிய முயற்சியை ஏற்படுத்தி இருந்தோம். வெண்பா இயற்றுவது, ஈற்றடி கொடுத்து வெண்பா இயற்றுவது என்று நாம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருந்தோம். அந்த திட்டத்தை கொண்டு வந்தவரே நம்முடைய குமாரசாமி ஐயா அவர்கள்தான்.
அங்கே என்ன
எழுதி பார்க்கிற போது நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் பல பேர் உயர்நிலைப் பள்ளிகளிலே 8ஆம் வகுப்பிலேயே மாணவர்களுக்கு யாப்பிலக்கணம் சொல்லிக் கொடுத்தவர்கள். அந்த 8ஆம் வகுப்பில் கேள்விகள் 8, 9, 10, 11, 12 ஆகிய 5, 6 வகுப்புகளிலேயும் அதில் கேள்வியும் கேட்குறாங்க. அசை பிரித்து வாய்பாடு கூறுக என்று இதில் பாவும் பாவிலக்கணமும் கூறுக என்றெல்லாம் கேள்விகள் கேட்டு அதுக்கு மதிப்பெண்ணும் போடுகிறார்கள். அப்படி போட்டு வருகின்ற ஆசிரியர்களே எத்தனை பேர் வெண்பா எழுதுகிறார்கள், வெண்பா பக்கம் யார் திரும்பி பார்க்கிறார்கள் என்கிற போது ஒருவரும் இல்லை, மிக குறைவானவர்களே அதை வருகிறார்கள் என்று ஒரு வருத்தம் ஏற்பட்ட போது நாம் ஆரம்பித்தால் என்ன என்று ஈற்றடி கொடுத்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் ஈற்றடி கொடுத்து எழுதச் சொன்னோம். அதில் பல பேர், ஒரு 18 பேர் இந்த அவையில் எழுதி அதில் பிழைகள்லாம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் ஒழுங்கு பண்ணி ஒரு பிழையும் இல்லாமல் மிக தெளிவான வெண்பாக்கள் ஒரு 400 வெண்பாக்களை வெண்பா விருந்து என்ற பெயரிலே நாம் வெளியிட்டோம். அதுக்கு நிறைய பாராட்டுக்கள் வந்திருக்கின்றன. இப்பொழுது கூட இந்த மாதத்தில் கூட 3 ஈற்றடிகளை கொடுத்து எழுத சொல்லியிருந்தோம், எழுதி வந்திருக்கிறார்கள். அவைகள் பிழை இருக்கலாம், பிழை இருக்கும் கண்டிப்பாக. தேர்ந்த புலவர்களே வெண்பா எழுதுகிற போது எங்கேயாவது தலை தட்டும். அந்த பிழை இருக்கிறதே என்பதற்காக எழுதாமல் இருக்கக்கூடாது. அந்த பிழை இருந்தால் நாம் கண்டிப்பாக பார்த்து கூர்ந்து கவனித்து அதை ஒவ்வொன்றாக திருத்தி நாம் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு ஒரு 300 வெண்பா சேர்ந்துருக்குங்களா ஐயா?
300 வரல, 250.
250 வெண்பாக்கள் வந்திருக்கின்றன. ஒரு 500 வெண்பா வந்த உடனே அதை ஒரு நூலாக போடலாம் என்று இருக்கிறோம்.
சிறப்புரையாளர் ராஜா.
சிறப்பியாளர் வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா, முன்னால் வாங்க ஐயா, முன்னால் வாங்க ஐயா, வாங்க வாங்க.
தமிழ்நாடு இலக்கிய பேரவை நடத்தி முன்னால நடத்த முடியும், முன்னால நடத்த முடியும்.
அந்த வகையில் இந்த மன்றத்தினுடைய நோக்கங்கள் சிலவற்றை சொல்ல வேண்டும் என்று நான் விரும்பினேன். இன்னும் நிறையா சொல்ல வேண்டி இருக்கிறது. நாம் தளராமல் நடந்து கொண்டிருக்கிறோம், முன்னேறி கொண்டிருக்கிறோம். பல புலவர்களை சான்றோர்களை இழந்திருக்கிறோம். இருந்தாலும் வருகிற தலைமுறையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கல்லூரி மாணவர்களையும் அழைத்து சேர்த்து வந்திருக்கிறோம். உங்கள் அனைவரையும் போற்றி வணங்குகிறேன். எல்லாம் ஒன்று கூடி தேர் இழுத்தால்தான் போக முடியும். திராவிடமணி அடிக்கடி பேசிட்டு இருக்கிறீங்க. மேடையில் பேசும்போது நீங்கள் குறுக்க பேசிட்டு இருந்தீங்கன்னா கவனக்குறைவு ஏற்படும். இனி ஐயா அவர்கள் திருக்குறள் அதிகாரத்தில் எல்லா அதிகாரங்களையும் முறையாக ஒவ்வொரு மாதமும் நாம் விரிவுரையாற்றி கொண்டிருக்கிறோம். அதில் இந்த மாதம் காமத்துப்பாலிலே நலம் புனைந்து உரைத்தல் என்கிறதில் வந்திருக்கிறோம். காமத்துப்பால் என்பது கொஞ்சம் பேசுவதற்கு கொஞ்சம் முயன்று பேசக்கூடிய ஒன்று. அதை பேசுகின்றவர்கள் பெரும்பாலும் வயதானவர்களாக இருக்கிறது நல்லது என்று நாம் கருதுகிறோம்.
இருக்கிற வயசாக.
இந்த வயதெல்லாம் கொடுத்தா பண்ணிடுவீங்க, ஏதாவது பண்ணிடுவீங்க. அதனால் கூடுமானவரை வயதானவர்கள் அதை பேசட்டும் என்று நான் ஒரு அதிகாரம் பேசினா ஐயா அவர்கள் அதை தொடர்ந்து பேசுகிறார்கள். இப்பொழுது ஐயா அவர்கள் அந்த திருக்குறள் உரையை என்ன அதிகாரம் ஐயா அன்னைக்கு?
நலம் புனைந்துரைத்தல்.
நலம் புனைந்துரைத்தல் என்கின்ற உரையை இப்பொழுது நிகழ்த்துவார்கள். அதன் பிறகு இந்த கல்லூரி மாணவர்களை பேச வைக்கலாம் என்று கருதுகிறேன். அதற்கு பிறகு நீட்டாண்மைக்காரி என்ற நூல் நம்முடைய திறனாய்வுக்கு வந்திருக்கிறது. அதை நான் செய்வதாக இருக்கிறேன். சொற்பொழிவாளர் வந்திருக்கிறார்,
ஷாஜகான்.
ஷாஜகான். அவர் அப்துல் ரஹ்மானுடைய கவிதைகளை பற்றி பேச இருக்கிறார்கள். ஆகையினாலே என்னுடைய உரையை இத்தோடு முடித்துக்கொண்டு ஐயா அவர்கள் பேசும்படியாக, திருக்குறள் உரை ஆற்றும்படியாக.